ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது இராமானுச நூற்றந்தாதியின் ஐம்பத்தி ஒம்போதாவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? கடல் அளவாய திசை எட்டினுள்ளும் கலியிருளே மிடைதரு காலத்து இராமானுசன் மிக்க நான்மறையின் சுடரொளியால் அவ்விருளைத் துரத்திலனேல் உயிரை உடையவன் நாரணன் என்று அறிவார் இல்லை உற்றுணர்ந்தே. கடலளவாய திசையெட்டினுள்ளும் கலியுருளே மிடைதரு காலத்து இராமானுசன் மிக்க நான்மறையின் சுடரொளியால் அவ்விருளைத் துரத்திலனேல் உயிரை உடையவன் நாரணன் என்று அறிவாரில்லை உற்று உணர்ந்தே. கடலளவாய திசையெட்டினுள்ளும், அதாவது கடல் சுற்றி இருக்கு, கடல் சூழ்ந்த உலகத்தில் எல்லா திசைகளிலும் எட்டு திசைகளிலும் கலி இருளே மிடைதரு காலத்து, இந்த கலியினுடைய இருள், கலியினுடைய அஜ்ஞானம் என்கிற இருள் மிடைதருன்னா ரொம்ப நெருக்கி இருக்கிற இந்த காலத்தில், அதான் அர்த்தம். கடல் அளவாய திசை எட்டினுள்ளும் கலி இருளே மிடைதரு காலத்து, அப்படி இருள் சூழ்ந்த அந்த காலத்து ராமானுசன், நம்ம ராமானுசர் என்ன பண்ணார்? மிக்க நான் மறையின் சுடர் ஒளியால் அவ்விருளை துரத்திலனேல், நான் வேதத்தினுடைய அந்த ஞானம் என்கிற சுடர் ஒளியை கொண்டு இந்த இருளையெல்லாம் துரத்திலனேர், துரத்திலன் நேல், அவர் துரத்தவில்லை என்றால், ராமானுசர் அந்த கலியுக இருட்டை துரத்தாமல் இருந்திருந்தால், போக்காமல் இருந்திருந்தால் உயிரை உடையவன் நாரணன் என்று அறிவார் இல்லை. இந்த ஆத்மாவை உடையவன் ஆத்மாவை தன்னுடைய சேஷி தன்னுடைய தன்னுடையவனாக கொண்டவன் ஸ்ரீமன் நாராயணன் என்கிற தத்துவத்தை அறிவாரில்லை, அறிந்தவர்கள் இருந்திருக்க மாட்டார்கள். உற்று உணர்ந்தே, நன்றாக உணர்ந்து அறிந்திருப்பவர்கள் இருக்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்கிறார் இந்த பாசுரத்தில். அதாவது ராமானுசர் வேதத்தினுடைய ஞான ஒளியை கொண்டு கலியுகத்தின் அஞ்ஞான இருட்டை விலக்கி இருத்தா விலக்கி இல்லாமல் இருந்தால் நார நாரணன்தான் இந்த உயிர்களுக்கெல்லாம் நாதன் அப்படிங்கிற உண்மை எல் யாருக்கும் தெரியாமல் போயிருக்கும். அதான் இந்த பாசுரத்தோட பொதுவான அர்த்தம். இந்த பாசுரத்தை இப்படி படிக்கலாம். கடலளவாய திசையெட்டினுள்ளும் கலியுருளே மிடைதரு காலத்து இராமானுசன், கடல் அளவாய திசையெட்டினுள்ளும் கலியுருளே மிடைதரு காலத்து இராமானுசன், மிக்க நான்மறையின் சுடரொளியால் அவ்விருளைத் துரத்திலனேல் உயிரை உடையவன் நாரணன் என்ன அறிவாரில்லை உற்றுணர்ந்தே. இப்படி தான் படிக்கணும். கடல் அளவாய திசையெட்டினுள்ளும் கலியுருளே விடைதரு காலத்து இராமானுசன், மிக்க நான்மறையின் சுடர் ஒளியால் அவ்விருளைத் துரத்திலனேல் உயிரை உடையவன் நாரணன் என்ன அறிவாரில்லை உற்றுணர்ந்தே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.